மக்களே, இப்போ நம்ம வந்து இந்த பாட்டி 3 நாளாக அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பாட்டியோட பையனுக்கு அடிபட்டு எத்தனை மாதம் பாட்டி ஆகுது?
8 மாதம் ஆயிடுச்சு.
எத்தனை மாதம் ஆகுது?
8 மாதம்.
8 மாதம்.
8 மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா போயிடும்.
தஞ்சாவூரில் போனீங்களா?
தஞ்சாவூர்லேருந்து, திருவாரூர்லேருந்து, உரத்தூர்லேருந்து நான் ஏதாவது பார்த்து செய்யணும்.
இப்போ என்ன பாட்டி பண்ணலாம்? இல்லை பாட்டி, நான் வந்து நீங்கள் 3 நாளாக அழுவுறீங்க, உங்களை ஒரு தூங்குறப்பெல்லாம் உங்கள் ஞாபகம் தான் வருது எனக்கு.
நான் என்ன வருமா
நீங்கள் அழுவுற அழுத எனக்கு வந்து அதனால தான் இன்றைக்கி நான் நேர்லேயே வந்து பார்க்க வந்தேன்.
சொன்னீங்கல்ல.
நான் டாக்டர் இங்கெல்லாம் விசாரித்தபடி அவங்க மூளையில் அடிபட்டுருக்கு.
ஆமாம்,
மூளையில்.
மூளையிலன்னு தான் சொல்கிறாங்க.
நீங்கள் மொத்தம் 8 மாதமாக ஆஸ்பத்திரியே அலைஞ்சிட்டு இருக்கீங்க.
வேறு வழி இல்லையா? தஞ்சாவூர் சீட்டு வாங்கணும் ஐயா.
ஏன்னா இதுக்கு மேலே ஆஸ்பத்திரியிலேருந்து போக சொல்லிட்டாங்களா?
அன்னைக்கு போக சொன்னாங்க.
ஏன்னா அவருக்கு மூளையில் அடிபட்டுருக்கு பாட்டி.
ஒரு வாரம் ரெண்டு ஒரு வாரம்.
இப்போ நீங்கள் ஊருக்கு போக கூட காசு இல்லைங்கிறீங்க, கார்லுக்கு ஆம்புலன்ஸ் அழைச்சிட்டு போக கூட காசு இல்லைன்னீங்க.
ஆமாம்,
அது மட்டும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
சரி
மற்றபடி விசாரித்தபடி நீங்கள் வீட்டில் வச்சு தான் இனிமேல் பார்த்துக்கணும்.
சரிம்மா.
இனிமேல் எல்லாம் ஆண்டவன் கையில் தான் இருக்குது.
ஆமாம்,
ஏன் அழுவாதீங்க. உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் என் நம்பர் கொடுத்துருங்க, நான் பண்ணுறேன்.
நான் நம்ம பண்ணுறேன் ஐயா.
ஆ,
நான் பண்ணுறேன் ஐயா.
அழுவாதீங்க.
காலையிலேயே எனக்கு போன கட்டுமே எடுத்துட்டீங்க.
அதெல்லாம் நான் எப்பொழுதும் நீங்கள் ஃபோன் போட்டால் எடுப்பேன். உங்கள் ஞாபகமாக தான் இருக்குது எனக்கு. நான் 3 நாளாக நீங்கள் அழுத அழுதெல்லாம் பார்த்தா எனக்கு மனசு சரியில்லை.
எல்லாம் பார்த்து பார்த்து
இப்போதைக்கு நான் சாயந்தரம் எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
இப்போ 4 மணி போல் கிளம்பிடுவோம்.
4 மணிக்கு கார் எடுத்து நம்ம அனுப்பிவிடுவோம்.
ஆ ஆ நான் ஃபோன் அடிக்கிறேன் எப்போ பார்த்தோன்னா.
ஒரு அண்ணன்ட்ட ஹெல்ப் கேட்டிருக்கோம். நான் பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் காலையில் அடித்தப்ப நான் எடுத்தேனே, நீங்கள் அடிங்க, நான் எடுப்பேன். எப்போ அடித்தாலும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தாலும் எனக்கு அடிங்க.
சரி ஐயா.
ஆ, பிள்ளைய நீங்கள் பாருங்கள்,
அவன் தான் எனக்கு செய்தான் நல்லது கெட்டது எனக்கு விட மனதில்லை. ஒரு ஒரு தெய்வமாக கையெடுக்கிறான், நடந்து வந்து உங்களுக்காக எல்லாமும் செய்கிறாங்க. எந்த கோயிலுக்கு கூப்பிட்டாலும் தொண்டு செய்கிற வந்து என் பிள்ளைங்க. என் பிள்ளை காலையும் கொஞ்சம் ஒரு அடி ரெண்டு அடி நடக்கிறாப்புல இருந்தா போதும் ஐயா.
கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டி சரியாகும். டாக்டர் கிட்ட மூளை கொஞ்சம் கலங்கியிருக்குன்னு இருக்காங்க.
அதுதான் சொல்கிறாங்க.
மூளை கலங்கியிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும். நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் அடிங்க. நம்பர் உங்கள்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு நம்ம காரை பிடிச்சி உங்களை வேளாங்கண்ணியா,
வேளாங்கண்ணிக்கு பக்கம் சோழத்தாபுரம்.
ஆ, அதுக்கு நம்ம காசு ரெடி பண்ணி நான் உங்களை அனுப்பி விட்றேன்.
வேளாங்கண்ணிக்கு பக்கம்
கையிலையும் ஏதாவது காசு ரெடி பண்ணி அனுப்பி விட்றேன். மக்கள் கையில் தான் இருக்குது எல்லாம்.
நான் ஒன்றுமே இல்லை என்ன நிற்கிறேன்.
சரி, நீங்கள் அழுவாத. இன்றைக்கி சாயந்தரம் போக சொல்லியிருக்காங்களா?
சாயந்தரம் போனாங்க.
8 மாதமாக ஆஸ்பத்திரிக்கு எதுக்குமே அலைஞ்சிருக்காங்க. மூளையில் அடிபட்டு 8 மாதம் ஆகுது மக்களே. ரொம்ப பாவம் மக்களே. அவங்க ஊருக்கு போகிறதுக்கு கூட காசு இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இன்றைக்கி போக சொல்லியாச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மூளையில் அடிபட்டுருக்கு.
மூளையில் அடிபட்டு அவருக்கு மூளை கலங்கியிருக்கு. அது பார்க்க முடியாத கண்டிஷன்லாம் இருக்குது. இப்படியே தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாவார்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவன்ட்ட தான் சொல்லணும். இப்போதைக்கு அவங்க டீக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம கொஞ்சம் 3 நாளாக சாப்பாடு ஒரு 4 நாளாக கொடுத்துட்டு இருந்தோம். அவங்க டெய்லியும் வந்து அழுகுறாங்க. அவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி ஆகணும். சரி, நீங்கள் இருங்க. சாயந்தரம் எத்தனை மணிக்கு போகிறது என்ன எல்லாம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
என்ன போன அடிக்கிறேன், என்ன என்ன சொல்லி எழுதி கொடுக்குறாங்க.
எத்தனை மணிக்கு போகலாம் ஊருக்கு? சரி, கேட்டு ஃபோன் அடிங்க. காரை ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஆ சரி.
ம் சரி, நான் 6 மணி எத்தனை மணின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் மட்டும் அடிங்க. நம்ம ஏற்றி அவங்கள நான் அனுப்பி விட்றேன்.
நான் அடிக்கிறேன். நான்
ஆ, நீங்கள் அழுவாதீங்க. மூளையில் அடிபட்டிருக்கு மக்கள்.
பார்க்குறான் பாருங்க, நல்லா பேசுவான், பேசுகிறான்.
நல்லா போனவர் வண்டியிலையா? ஒரே பையன் வண்டியில் போனவர் மூளையில் அடிபட்டு இன்னைக்கு 8 மாதமாக இப்படியே கிடக்காரு. கொத்தனார் வேலை பார்த்து இந்த அம்மா பாவம் அவ்வளோ அழுவு அழுவு.
தஞ்சாவூர்லேருந்து வேலை பார்த்துட்டு வந்தவன் ஐயா.
இப்போ அவர் மனநிலையே சரியில்லாமல் மூளையில் அடிபட்டு அப்படி கிடக்காரு மக்களே. பாவம் அந்த பாட்டி.
5 மா நிலத்தை வித்துட்டு தம்பி, 5 மா நிலத்தை வித்துவிட்டு ஒரு பொண்ணு 5 பவுன் நகை கல்யாணம் பண்ணணும்.
அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் நம்ம பண்ணியே ஆகணும் மக்களே.
என் புள்ள இப்படி கிடக்குறான்னு வருகிறீங்க. நான் யாரையும் கேட்கல, உங்களை தான் சாமி வேணும், உங்ககிட்ட தான் உதவி கேட்டேன்.
சரி, அழுவாதீங்க பாட்டி.
என்ன டீ கடைக்கு போனால் ஒரு டீ, அதை முன்ன பின்ன பார்க்குறானு.
சரி, நான் சாப்பாடு தரேன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஏதாவது ஹெல்ப்னாலும் கேளுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் அடிங்க. எப்போ வேணாலும் ஊருக்கு போயிட்டு எனக்கு அடிங்க.
அடிக்கிறேன்.
உங்களால் முடியலனாலும் என்னட்ட வந்து இருங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களுக்கு. ஆ, நான் உங்களுக்கு எங்கள் வீடு பார்த்து நான் வைக்கிறேன். உங்களால் முடியலன்னா நீங்கள் வந்துடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அழுவாதீங்க. போய் ஊரில் இருங்க. உங்களால் முடியலனாலும் சொல்லுங்கள். எங்கள் ஊர்லேயே நான் ஒரு வீடை பார்த்து உங்களை நான் 3 வேளை சாப்பாடு போட்டு உங்களை பார்த்துக்கிறேன். உங்கள் பிள்ளையும் பார்த்துக்கிறேன். தைரியமாக இருங்க. வயசு
என் பிள்ளைய பார்க்குறேன் நான் செத்தா பரவாயில்லையா,
அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி.
அவன் உயிர் இருந்தா போதும் எனக்கு.
அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் உயிருக்கு ப்ராப்ளம் இல்லை.
அந்த உதவி செய்து விட்டீங்கன்னா போதும் எனக்கு.
அவன்
இப்பயே போனாலும் பாட்டு சாவுங்க நல்லது.
உயிருக்கெல்லாம் ப்ராப்ளம் இல்லை பாட்டி. நீங்கள் முடியலன்னா சொல்லுங்கள். நம்ம ஊர்லேயே ஒரு இடம் பார்க்குறேன். நான் உங்களை எங்கள் ஊர்லேயே பார்த்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பாடு போடு.
ஒரு வேலைகளை பார்த்தாலும் நான் ஏதோ போட்டு நான் ஏதோ போட்டு அள்ளி
வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம் பாட்டி. நீங்கள் அழுவாதீங்க. நீங்கள் அழுவாதீங்க பாட்டி. நீங்கள் உங்களால் முடியலன்னா எங்கள் ஊருக்கு வந்துருங்க. நான் உங்களை வீடை பார்த்து வைக்கிறேன். உங்களை நான் வீடு பார்த்து வைக்கிறேன். என்ன உங்களால் நீங்கள் ஊருக்கு போங்க. போய் உங்களால் முடியலன்னா எனக்கு ஃபோன் அடிங்க. நான் உங்களை கடைசி வரையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் அழுவாதீங்க.
அவன் உயிர் தான் போதும் வேணும்.
ம்
உங்க உயிர் தான் போதும்.
சரி, நீங்கள் தைரியமாக இருங்க, போதும்ல. என் நம்பர் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
அதை நம்பரு கொடுத்தேன்.
ம்
எனக்கு புண்ணியம் இல்லை,
ம்
இல்லைன்னா வேற ஒன்று கொடுக்குறீங்களா?
வேறு ஒன்றும் வழி இல்லை எனக்கு.
இன்னும் ஒன்று கொடுக்குறீங்களா?
நீங்கள் ஒன்றும் கவலை, நான் தரேன், உங்களுக்கு நம்பர் தரேன்.
ஆ, அதையும் கொடுங்க.
நீங்கள் அழுவாதீங்க, நீங்கள் தைரியமாக இருங்க.
இன்னும் ஒன்று கொடுங்க.
முதல்ல தைரியம் தான் முக்கியம். என்ன?
நான் தைரியம் தந்தோட தான்
8 மாதமாக சாமி,
ம்
நிற்கிறேன்.
8 மாதமாக நாங்கள் படாத பாடும் பட்டு இன்ன வரைக்கும் ஒரு டீ குடிக்கிறதுக்காக யார்கிட்டையும் கேட்குறவங்களும் கொடுக்குறவோ எங்களை பார்த்து.
யாரும் ஒன்றுமே இல்லை, யாரும் வசதி இல்லை. வீட்டில் அழைச்சிட்டு போய் பாலுக்கு என்ன பண்ண போறணும், என்ன செய்ய போறோம்?
நீங்கள் தான் கவலைப்படாதீங்கன்ட்டேனே, கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க. நான் உங்களை நல்லபடியாக அனுப்பி விட்றேன் இன்றைக்கி சாயந்தரம்.
ம்
நீங்கள் போய் இருங்க. முடியலனாலும் உங்களுக்கு ஒரு வீடை பார்த்து எங்கள் ஊர்லேயே நான் பார்த்து வச்சுக்கிறேன்.
சரி, ம் நான்
நீங்கள் தைரியமாக இருங்க, தைரியம்.
அது புண்ணியமாக
போயிட்டு என்ன வருப்பேன்?
நீங்கள் அதெல்லாம் கையெல்லாம் கும்பிடாதீங்க, தைரியமாக இருங்க.
ம் ம்
போதுமா? தைரியமாக இருங்க. சரி,
ஒரு 4-5 மணி போல் அடிக்கணும்.
4-5 மணிக்கு போகலான்ட்டு இருக்காங்களா?
ஆ, இந்த
வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் என்ன ஊர்?
சோழவத்தியாபுரம், சோழவத்தியாபுரம் மேலப்பட கருங்கனி சவச்சியார் கோயிலுக்கு நேராக உள்ளுக்கு வரணும்.
சோழ
ம்
கருங்கட்டி.
அந்தோனியார் கோயிலுக்கு.
சரி, நான் வண்டியை ரெடி பண்ணிட்டு வரேன்.
ம் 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 சரி ம் சரி.
எனக்கு ஃபோன் எத்தனை மணிக்கு டிஸ்சார்ஜ்னு மட்டும் சொல்லுங்கள். நான் காரை ரெடி பண்ணிட்டு வரேன். நீங்கள் ஊருக்கு போகலாம்.
ஆ
ஊருக்கு போயிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு நைட்டு 1 மணி ஆனாலும் அடிங்க, நீங்கள் பயப்படக்கூடாது.
சரி.
ம்
ம் இன்னொரு நம்பர் தான் கொடுங்க.
நம்பரு உங்கள்கிட்ட கொடுத்தது எங்க? இப்போ காலையில் யார் ஃபோனில் இருந்து அடிச்சிங்க?
ஆ, உங்கள் அதுக்கு தான் அதுக்கு தான் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து பேசி.
சரி. ம் ம்
எனக்கு
அதனால அதனால தான் வந்தேன் நான்.
எனக்கு படிக்கலாம் தெரியாதுங்க.
சரி, நான் சாயந்தரம்.
அவன் தான் எல்லாம் எனக்கு.
சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. நம்பர் இருக்குல்ல,
இந்த
இந்த
நான் பாட்டிகிட்ட ஒரு நம்பர் வச்சிங்க பத்திரமா, ஆளுக்கு ஒன்று வச்சிங்க.
இந்த ஒன்று கண்ணடிக்கு
ஒன்று தான்.
ஆ,
ஒன்று கண்ணடிக்கு இதான் நம்பருக்கு.
இதோ இருக்கு பாருங்க நம்பரு, இதோ இருக்கு பாருங்க, இதுதான் நம்பரு.
எதுங்க இந்த நம்பருக்கு தான் அடித்தேன்.
ஆ சரி,
இதை வச்சிங்க, நீங்களும் பத்திரமா வச்சிங்க.
ம்
நான் நோட்டில் குறிச்சு வச்சுக்கிறேன் சரி
ம் சரி, நான் வாங்க போவோம், கீழே போவோம்.
ம்.
சரி, நோட்டில்.